நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசியில் மத்திய அமைச்சர் உருவ பொம்மை எரித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழக எம்பிக்களையும் தமிழக மக்களையும் அவதூறாக பேசியதாக கூறி அதனை கண்டிக்கும் விதமாக தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமையில் தென்காசி புதிய பஸ் நிலையம் அருகே மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மை எரித்து திமுகவினர் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செங்கோட்டை திமுக நகர கழக செயலாளர் வக்கீல் வெங்கடேசன், தென்காசி நகர் மன்ற தலைவர் சாதிர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.